அனைவருக்கும் வணக்கம். இந்த புத்தகத்தை ஏன் நான் வாங்கி படிக்க சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நாம் இதுவரைக்கும் பரிணாம அறிவியலை நம்ம புரிந்து கொள்ளல. உணவு பழக்கம் என்பது வேறு, ஒவ்வொரு நாட்டில் உணவு பழக்கம் வெவ்வேறு மாதிரி இருக்குது. ஆனால் இந்த புத்தகம் என்பது ஏழாம் அறிவை அடிப்படையாக கொண்டது. நாம் பிறக்கும் பொழுது பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக ஓரறிவு தாவரமாக, ஒரு அறிவுள்ள உணர்ச்சி மட்டும் உள்ள ஒரு சிறு தாவரமாக இயற்கை நம்மை உருவாக்கியது. பிறகு இரண்டாம் அறிவு, மூன்றாம் அறிவு, நான்காம் அறிவு என்று வளர்ச்சி அடைந்து ஐம்புலன்களுக்கும் வேலை கொடுக்கக்கூடிய ஐந்தறிவு விலங்குகளாக, வாலில்லா குரங்குகளாக உருமாற்றம் பெற்று மேம்பாடு அடைய செய்தது. ஆக நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பிறகு ஆறிருவுள்ள மனிதனாக வாலில்லா குரங்கிலிருந்து நம் மனிதன் தோன்றினான். அவன் பகுத்தறிவு அடிப்படையாக கொண்டு இருந்தான். இதுதான் அடிப்படை. பிறகு ஏழாம் அறிவு எட்டி பிடிக்கின்ற அறிவின் வலிமை அதிகமாகின்ற பொழுது ஏழாம் அறிவு எட்டி பிடிக்கின்ற யோகிகள் இயற்கையாகவே தோன்றினார்கள் தமிழ்நாட்டில். உலகத்தில் வேற எங்கே யோகிகள் இருக்கிறாங்களான்னு தெரியல. நமக்கு திருமந்திரம், பதஞ்சலி தான் அடிப்படை. இவங்க தான் யோகிகள், முதல் யோகிகள் சொல்லலாம், மருத்துவர்கள் சொல்லலாம். உடல் சார்ந்த, மனம் சார்ந்த, ஆன்மா சார்ந்த, அது உயிர் சார்ந்த, இந்த மூன்றும் நேர்கோட்டில் வைக்கின்ற மருத்துவர்கள் தோன்றினார்கள். இதுதான் நமக்கு நோக்கம். அதனால எந்த உணவுகளும் ரத்தத்தை கெடுக்கும். நாம் சாப்பிடுகின்ற நம்ம சுத்த ரத்தத்தை தான் கண்கள் பாதுகாக்கப்படுகிறது. ரத்தம் கெட்டு போய்விட்டால் அனைத்தும் கெட்டு போகும். நம் கண் என்பது மூளைக்கு சமமானது. ஆகையினால்தான் அந்த காலத்து முன்னோர்கள் வெறும் கண்ணை வைத்துக்கொண்டே கோள்கள் நகர்வை கண்டுபிடித்தார்கள். சென்னாயிற்று செலவும் அன்னாயிற்று பறிப்பும் பறிப்பு சூழ்ந்த மண்டிலமும் வழி திரி தரு திசையும் வரிது நிலை இய காயம் என்று இவை சென்று அளந்து அறிந்தார் போலே உழைத்தென்பாரும் உளரே, அதாவது சென்று அளந்து அறிந்தார் போலே உழைத்தென்பாரும் உளரே என்று சோழ நாட்டு அந்த வானியல் கல்வி அறிவை பற்றி சங்க இலக்கியத்தில் காணப்படுகிறது. ஆகையினால் இந்த சென்னாயிற்று செலவு அன்னாயிற்று பறிப்பு, நீங்கள் இதை பற்றிய அந்த குறிப்பு என்பது தமிழர்களுடைய வானியல் சிந்தனைகள் என்ற நூலில் இருக்கிறது. உலக தமிழாராய்ச்சி மையத்தில் இந்த புத்தகமே இருக்குது. உலக தமிழர்களுடைய வானியல் அறிவுன்னு இருக்குது. அதை வாங்கி படித்து பார்த்தா தெரியும். ஆக கண்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக இந்த புத்தகம். அதனால் உணவு பழக்கம் என்பது வேறு. அது 15 வயசுக்கு மேலே இந்த உடம்பு மாறிடுது. சில நாட்களிலேயே சில மாதங்களிலேயே இந்த உடம்பு மிகப்பெரிய பல கோடி ஆண்டுக்கு பின்னால் வரக்கூடிய ரகசியத்தை தெரிந்து கொள்வதற்கு அந்த நீர்ப்பயிற்சி செய்வதன் மூலமாகவும், வேக வைத்த காய்கறியை வைத்துக்கொண்டு பல் துலக்குவதைப் போல குடலை விளக்குவதன் மூலமாகவும் நடுநிலை பெற்ற வஜ்ரதேகம் பெற்ற உடலாக மாறிவிடுகிறோம். நாம் 200 ஆண்டு 300 ஆண்டு வாழ்வதற்கான தகுதி இந்த நூல் இருக்குது. வாங்கி படிங்க. இதுக்கான பயிற்சி காலம் இருக்கிறது. தேவைப்பட்ட ஆசிரியரோடு சேர்ந்து நீங்கள் பயிற்சி எடுக்கலாம். நீங்களாகவே செய்யலாம். இதுக்கு கட்டணம் முறை இருக்கிறது, பதிவு கட்டணம் இருக்கிறது, புத்தக கட்டணம் இருக்கிறது. நீங்கள் விரும்பினால் பதிவு செய்தால் உங்களுக்கு தொடர்ந்து செய்திகள் வந்து வரும். பிறகு நூலை வாங்கி படித்து மேன்மை அடையலாம். நன்றி, வணக்கம்.